கேரள நடிகை பாலியல் பலாத்கார புகார் அளித்த நிலையில் கேரள காங்கிரஸ் வழக்கறிஞர்கள் பிரிவு மாநில தலைவர் பதவியை வி எஸ் சந்திரசேகரன் ராஜினாமா செய்துள்ளார். நடிகர்கள் முகேஷ், ஜெயசூர்யா உட்பட ஏழு பேர் மீது புகார் அளித்த அதே நடிகைதான் வி எஸ் சந்திரசேகரன் மீதும் புகார் அளித்திருந்தார். இதன் பெயரில் கொச்சி மத்திய காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து காங்கிரஸ் வழக்கறிஞர்கள் பிரிவு மாநில தலைவர் பதவியை வி எஸ் சந்திரசேகரன் ராஜினாமா செய்துள்ளார். கேரள திரையுலகில் பாலியல் துன்புறுத்தல் விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் வரும் நவம்பரில் அரசு சார்பில் நடைபெறவுள்ள திரைத்துறை மாநாடு திட்டமிடப்படி நடைபெறுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கேரள திரையுலகில் தங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்ததாக சில நடிகைகள் புகார் கூறி வருகின்றனர். இந்நிலையில் நடிகர்கள் சித்திக் மீது பாலியல் பலாத்கார புகார் அளித்த நடிகையிடம் பெண் ஐ பி எஸ் அதிகாரிகள் இன்று ரகசிய வாக்குமூலம் பெற இருக்கின்றனர். இதனிடையே கேரள மாநில திரைப்பட கொள்கை உருவாக்க குழு விரைவில் அமைக்கப்பட உள்ள நிலையில் பாலியல் வன்கொடுமை புகாரில் நடிகர் முகேஷ் சிக்கியதால் அந்த குழுவிலிருந்து அவர் நீக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. வினயன், ஆஷிஷ் அபு ஆகியோர் புகார் கூறியதை அடுத்து பாக பொதுச் செயலாளர் பி உன்னிகிருஷ்ணனை இடமாற்றம் செய்யப்படுவார் என்றும் தெரிகின்றது. இதனிடையே வரும் நவம்பர் மாதம் கொச்சியில் கேரள அரசால் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ள திரைத்துறையினருக்கான மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறுமா அல்லது ஒத்திவைக்கப்படுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கேரள இளம்பெண் திரைக்கதை எழுத்தாளர் பாலியல் புகார் அளிப்பதற்கு முன்னரே இயக்குநர் வி கே பிரகாஷ் முன்ஜாமீன் கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். கேரளாவை சேர்ந்த இளம் திரைக்கதை பெண் எழுத்தாளர் ஒருவர் மலையாள இயக்குநர் வி கே பிரகாஷ் கொல்லம் பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் வரவழைத்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டியிருந்தார். ஆனால் அவர் இதுவரை காவல்துறைக்கு புகார் அளிக்கவில்லை என கூறப்படுகின்றது. இந்நிலையில் தனக்கு முன்ஜாமீன் வழங்க கோரி இயக்குநர் வி கே பிரகாஷ் கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். அதில் புகார்தாரரான பெண் குற்றப்பின்னணி கொண்டவர் என்றும் ஹனிட்ராப் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் என்றும் தெரிவித்திருக்கிறார். மனுவை உயர்நீதிமன்றம் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளும் என தெரிகின்றது. இதனிடையே டிஜிபிக்கு வி கே பிரகாஷ் அளித்த புகாரில் பணம் பறிப்பதற்காக அந்த பெண் தன் மீது புகார் கூறியுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.